வணக்கம். பதினோரு மணி செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் ஆர் தேவப்பிரியன். இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னை தியாகராய நகரில் நேற்று கடத்தப்பட்ட குழந்தை மீட்பு. திருவேற்காட்டில் உள்ள மருத்துவமனையில் மீட்டது காவல்துறை. கோவையில் தொழிலதிபர் மார்டின் தொடர்புடைய இடங்களில் இரண்டாவது நாளாக நீடிக்கும் அமலாக்கத்துறை சோதனை. சென்னையில் மார்டின் மருமகன் ஆதவ் அர்ஜுனா வீட்டிலும் இரண்டாவது நாளாக ரெய்டு. இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி முன்னிலை. காலை பத்து மணி நிலவரப்படி நூற்றி இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான இடங்களில் முன்னிலை பெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் ஆயிரம் கோடி ரூபாயில் அமையும் காலனி தொழிற்சாலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இளைஞர் உயிரிழப்பு. மருத்துவர்கள் இல்லாததே காரணம் என்று கூறி உறவினர்கள் போராட்டம். தனியார் மருத்துவமனையில் சிகிச்சையை தொடர முடியாத நிலையில் விக்னேஷ் கொண்டு வரப்பட்டார். மருத்துவர்கள் பணியில் இருந்ததாகவும் கிண்டி மருத்துவமனையில் விளக்கம். டெல்லியில் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் காற்று மாசு. தொடக்க பள்ளிகள் இன்று முதல் மூடல். கட்டிடப் பணிகள் மேற்கொள்ளவும் தடை. ஜோலார்பேட்டை அருகே மாணவர்களுடன் கவிழ்ந்த பள்ளி பேருந்து. ஒரு சிறுவன் காயத்துடன் மருத்துவமனையில் அனுமதி. மாமல்லபுரம் அருகே நெம்மேலியில் கடல் சீற்றத்தால் சேதமடையும் வீடுகள். தூண்டில் வளைவு அமைக்க கோரி மீனவர்கள் போராட்டம். மதுரை பழங்காநத்தத்தில் மாநகராட்சி பள்ளி மாடியிலிருந்து விழுந்து மாணவன் படுகாயம். பள்ளியை முற்றுகையிட்டு பெற்றோர்கள் போராட்டம். சிபிஎஸ்இ பத்து பனிரெண்டாம் வகுப்புகளுக்கான பாடங்கள் குறைக்கப்படவில்லை. பதினைந்து சதவீதம் குறைக்கப்பட்டதாக தகவல் வெளியான நிலையில் விளக்கம். இனி இரண்டரை ஆண்டுகளில் இளநிலை பட்டம் பெறலாம். புதிய விதிமுறைகளை கொண்டு வருகிறது யுஜிசி. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் உட்பட ஏழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்யும் என்றும் கணிப்பு. நீலகிரி மாவட்டம் ஐயங்கொல்லியில் உணவுக்காக கடையின் ஷட்டரை திறக்க முயன்ற காட்டு யானை. யானை நடமாட்டத்தால் மக்கள் அச்சம்.
சென்னை குன்றத்தூர் அருகே எலித்தொல்லைக்கு வைக்கப்பட்ட மருந்தால் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்த பரிதாபம். மருந்து காற்றில் பரவி மூச்சு திணறல் ஏற்பட்டதால் பாதிக்கப்பட்ட பெற்றோருக்கு தொடர்ந்து சிகிச்சை. இன்று நடைபெறுகிறது தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான நான்காவது மற்றும் கடைசி டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி. இரண்டு போட்டிகளில் வென்ற நிலையில் தொடரை கைப்பற்ற இந்திய அணி முனைப்பு. சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் முறையாக சிகிச்சை அளிக்காமல் இளைஞர் உயிரிழந்ததாக கூறி அவருடைய உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை அடுத்த பெரும்பாக்கத்தை சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய விக்னேஷ் என்பவர் பித்தப்பை கல் பிரச்சினை காரணமாக கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் நேற்று அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவசர சிகிச்சை பிரிவில் வைத்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி விக்னேஷ் உயிரிழந்தார். இதனை அறிந்த அவருடைய உறவினர்கள் மருத்துவர்கள் இல்லாததுதான் விக்னேஷின் உயிரிழப்புக்கு காரணம் என்று கூறி மருத்துவமனை நிர்வாகத்தினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். முதற்கட்ட விசாரணையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த விக்னேஷ் அங்கு சிகிச்சை பார்க்க முடியாமல் கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனைக்கு நேற்று அழைத்து வரப்பட்டது தெரியவந்துள்ளது. உயிரிழந்த விக்னேஷிற்கு முறையாக சிகிச்சை அளிக்கப்பட்டதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வணக்கம். பதினோரு மணி செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் ஆர் தேவப்பிரியன். இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னை தியாகராய நகரில் நேற்று கடத்தப்பட்ட குழந்தை மீட்பு. திருவேற்காட்டில் உள்ள மருத்துவமனையில் மீட்டது காவல்துறை. கோவையில் தொழிலதிபர் மார்டின் தொடர்புடைய இடங்களில் இரண்டாவது நாளாக நீடிக்கும் அமலாக்கத்துறை சோதனை. சென்னையில் மார்டின் மருமகன் ஆதவ் அர்ஜுனா வீட்டிலும் இரண்டாவது நாளாக ரெய்டு. இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி முன்னிலை. காலை பத்து மணி நிலவரப்படி நூற்றி இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான இடங்களில் முன்னிலை பெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் ஆயிரம் கோடி ரூபாயில் அமையும் காலனி தொழிற்சாலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இளைஞர் உயிரிழப்பு. மருத்துவர்கள் இல்லாததே காரணம் என்று கூறி உறவினர்கள் போராட்டம்.
தனியார் மருத்துவமனையில் சிகிச்சையை தொடர முடியாத நிலையில் விக்னேஷ் கொண்டு வரப்பட்டார். மருத்துவர்கள் பணியில் இருந்ததாகவும் கிண்டி மருத்துவமனையில் விளக்கம். டெல்லியில் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் காற்று மாசு. தொடக்க பள்ளிகள் இன்று முதல் மூடல். கட்டிடப் பணிகள் மேற்கொள்ளவும் தடை. ஜோலார்பேட்டை அருகே மாணவர்களுடன் கவிழ்ந்த பள்ளி பேருந்து. ஒரு சிறுவன் காயத்துடன் மருத்துவமனையில் அனுமதி. மாமல்லபுரம் அருகே நெம்மேலியில் கடல் சீற்றத்தால் சேதமடையும் வீடுகள். தூண்டில் வளைவு அமைக்க கோரி மீனவர்கள் போராட்டம். மதுரை பழங்காநத்தத்தில் மாநகராட்சி பள்ளி மாடியிலிருந்து விழுந்து மாணவன் படுகாயம். பள்ளியை முற்றுகையிட்டு பெற்றோர்கள் போராட்டம். சிபிஎஸ்இ பத்து பனிரெண்டாம் வகுப்புகளுக்கான பாடங்கள் குறைக்கப்படவில்லை. பதினைந்து சதவீதம் குறைக்கப்பட்டதாக தகவல் வெளியான நிலையில் விளக்கம். இனி இரண்டரை ஆண்டுகளில் இளநிலை பட்டம் பெறலாம். புதிய விதிமுறைகளை கொண்டு வருகிறது யுஜிசி. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் உட்பட ஏழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்யும் என்றும் கணிப்பு. நீலகிரி மாவட்டம் ஐயங்கொல்லியில் உணவுக்காக கடையின் ஷட்டரை திறக்க முயன்ற காட்டு யானை. யானை நடமாட்டத்தால் மக்கள் அச்சம். சென்னை குன்றத்தூர் அருகே எலித்தொலைக்கு வைக்கப்பட்ட மருந்தால் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்த பரிதாபம். மருந்து காற்றில் பரவி மூச்சு திணறல் ஏற்பட்டதால் பாதிக்கப்பட்ட பெற்றோருக்கு தொடர்ந்து சிகிச்சை. இன்று நடைபெறுகிறது தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான நான்காவது மற்றும் கடைசி டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி. இரண்டு போட்டிகளில் வென்ற நிலையில் தொடரை கைப்பற்ற இந்திய அணி முனைப்பு. சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் முறையாக சிகிச்சை அளிக்காமல் இளைஞர் உயிரிழந்ததாக கூறி அவருடைய உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை அடுத்த பெரும்பாக்கத்தை சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய விக்னேஷ் என்பவர் பித்தப்பை கல் பிரச்சினை காரணமாக கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் நேற்று அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவசர சிகிச்சை பிரிவில் வைத்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி விக்னேஷ் உயிரிழந்தார். இதனை அறிந்த அவருடைய உறவினர்கள் மருத்துவர்கள் இல்லாததுதான் விக்னேஷின் உயிரிழப்புக்கு காரணம் என்று கூறி மருத்துவமனை நிர்வாகத்தினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
முதற்கட்ட விசாரணையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த விக்னேஷ் அங்கு சிகிச்சை பார்க்க முடியாமல் கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனைக்கு நேற்று அழைத்து வரப்பட்டது தெரியவந்துள்ளது. உயிரிழந்த விக்னேஷிற்கு முறையாக சிகிச்சை அளிக்கப்பட்டதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது.